Audio Jungle.
வணக்கம், கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இடலாக்குடி சதாவதானி பாவலர் அரசு மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் நடந்து முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் ஐந்து இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி கௌரவித்தனர். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர் சங்க தலைவரும் கல்வியாளருமான ஹாஜிபாபு தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் ஆறுமுகம், துணைத் தலைவர் ஷேக் முகமது, கேஇஎம்எஸ்டி செயலாளர் முகமது இப்ராஹிம், திருவிதாங்கோடு முஸ்லிம் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் சபியா, ஆசிரியர் பயிற்றுனர் விஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
முப்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஃபியாசா ஹாஜிபாபு முதல் ஐந்து இடம் பெற்ற ஃபௌசானா, பிரான்ஸ்லே, ஜெர்சா மாணவிகளுக்கும், முகமது சமீர், முகமது நாசிக் புகாரி மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் பேர் ஃபௌசானா. நான் இந்த ஸ்கூலில் டென்த்தில் தான் வந்தேன். இங்கே வந்தப்போ எல்லா மிஸ்ஸும் என்னை நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அதுவும் மெயினாக சிதம்பரம் மிஸ், அவங்க வந்து என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்க தான் என் மேலே அப்படி ஃபுல்லாக என்னது ரொம்ப நம்பினாங்க. உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்ல என்னது ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கடுத்து விஜயராணி மிஸ், அவங்க வந்து டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி, மேக்ஸில் எப்படி நிறைய ஸ்கோர் பண்ணலாம், அந்த மாதிரி எனக்கு நிறைய சொல்லி தந்தாங்க. அதுக்கடுத்து என்னது எல்லா மிஸ்ஸுமே எனக்கு வந்து என்னது எப்படியெல்லாம் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், எப்படி அந்த கொஷின் எல்லாம் அட்டன் பண்ணணும், அந்த மாதிரி எனக்கு நிறைய சொல்லி தந்தாங்க. அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்துலேயும் எல்லா மிஸ்ஸும் எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாங்க. எப்படி படிக்கணும், என்னெல்லாம் எப்படி என்ன மாதிரி படிக்கணும் அப்படின்லாம் எனக்கு நிறைய சொல்லி தந்தாங்க. ஹெல்ப் பண்ண எல்லா மிஸ்ஸுக்கும், ஹெச்எம், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து என்னது எல்லாரும் என்னது இனி வர பிள்ளைங்கள வந்து என்னது இன்னும் நல்லா படிக்கணும்னு நான் சொல்கிறேன். என்னை விட நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபோர்ஸ் பண்ண வேணாம், அவங்களே அப்படி விட்டால் அவங்களால அப்படி முடியும். நம்ம ஃபோர்ஸ் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து பயம் கூட கூட படிக்கணும், நம்மளால் முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுச்சுன்னா அவங்களால அடுத்து ஃபோக்கஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால் அவங்கள வந்து கொஞ்சம் என்னது ஃப்ரீயாக விட்டு அவங்களே அவங்க போக்கில் விட்டால் இன்னும் நல்லா மார்க் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.
நான் இந்த ஸ்கூலில் லெவன்த்தில் தான் ஜாயிண்ட் ஆனேன். நான் இங்கே நியூ அட்மிஷன் தான். அப்போது எல்லா மிஸ்ஸுமே நல்லா ஹோப் வச்சுருந்தாங்க என் மேலே. மெயினாக எங்கள் கிளாஸ் மிஸ்லாம் நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. அடிக்கடி நல்லா மோட்டிவேட் பண்ணி பேசிகிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி போகலாம், எல்லாமே நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் கம்ப்யூட்டர் மிஸ்ஸும் அப்படி தான், எப்போவுமே நல்லா மோட்டிவேஷனாக தான் பேசுவாங்க. நல்லா ஹெல்ப் பண்ணாங்க ஸ்டடீஸில்.
எல்லா மிஸ்ஸும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
இப்போ இந்த ஸ்கூல்ல வந்து நீங்க பிளஸ் டூ முடிச்சிருக்கிறீங்க. முடிச்சு வெளியில போகும்போது திரும்ப ரிட்டர்ன் இந்த ஸ்கூலுக்கு வரும்போது முன்னாள் மாணவராக வரும்போது நீங்க என்னவா இங்க உள்ள வரணும்னு நினைக்கிறீங்க? அதாவது உங்க படிப்போட.
நான் ஒரு ஜட்ஜாக வரணும்னு ஆசைப்பட்றேன்.
இன்ஜினியராட்டு வரணும்னு ஆசை. அந்த இந்த ஸ்கூலுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை இன்னும் பண்ணணும்னு ஆசை.
என் பேர் வந்து ஜெர்ஷா. நான் இங்கே வந்து டுவெல்த்தில் தான் ஜாயின் பண்ணேன். இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ணேன். என்னோடய கிளாஸ் மிஸ் வந்து சோல்பன் மிஸ். என்னோடய இந்த மார்க் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக சோல்பன் மிஸ் தான் காரணம். எல்லாமே இது இது படி, இது இது பண்ணு அப்படின்னு சொன்னது சோல்பன் மிஸ் தான் காரணம். ஹிஸ்ட்ரியில் வந்து நைன்ட்டி எயிட் மார்க் எடுத்தது கண்டிப்பாக சோல்பன் மிஸ் தான் காரணம். லெவன்த்தில் வந்து மார்க் ரொம்ப லோவாக இருந்துச்சு. இப்படி இப்படி படித்து இவ்வளோ இவ்வளோ மார்க் எடுத்து இப்படி இப்படி முன்னேறு அப்படின்னு சொன்னது சோல்பன் மிஸ். அப்புறம் வந்து என்னோடய பேரண்ட்ஸ், அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள என் தம்பி எல்லோரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இவ்வளோ மார்க் எடுத்து படிக்கிறதுக்கு. இங்கே வந்து நேற்று வந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் மார்க் எடுத்தவங்கள கூப்பிட்றாங்க, ஏன்னா நான் வந்து தேர்டு மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டாங்க வந்து கவுன்சிலர், அவங்க வந்து முன்னாள் மாணவர் சங்கத்தோட தலைவர், அவங்க வந்து கூப்பிட்டு எங்களை என்கரேஜ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் என்ன படிக்கணும், எப்படி எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி எங்களை என்கரேஜ் பண்ணாங்க.
நீங்க இந்த பள்ளியோட முன்னாள் மாணவரா இருக்கிறீங்க. இப்போ ஒரு சேவை திலகம்ங்கிற ஒரு இதுல வந்து நீங்க மக்களுக்கு மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் ஒரு கல்விக்கு வந்து வழிகாட்டியாகவும் இருக்கிறீங்க. இந்த பள்ளியை முன்னெடுத்து கொண்டு போற அளவுக்கு ஒரு பெரிய உதவிகள் செஞ்சுட்டு வரீங்க. இப்ப இந்த மாணவிகளுக்கு நீங்க சொல்ற மோட்டிவேஷன் என்ன?
பள்ளியை பொறுத்தளவில் வந்து பழமையும் பெருமையும் வாய்ந்த பள்ளி. சதாவதானி சேகுத்தம்பி பாவலருடைய பெயரை தாங்கி நிற்கக்கூடிய பள்ளி. இன்றைக்கு தமிழக அரசு மாண்புமிகு தளபதியாருடைய பொற்கால ஆட்சியில் கூட இந்த பள்ளியினுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற வகையில் பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்காக நிதி உதவிகளை வழங்கி அறிவித்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பெருமைக்குரிய இந்த பள்ளியில் படிக்கின்ற இந்த பிள்ளைங்க நிச்சயமாக வந்து பாராட்டக்கூடிய பாராட்ட கடமைப்பட்டவர்கள். காரணம் என்னென்னா, அரசு பள்ளியில் இவ்வளோ பெரிய ம மதிப்பெண்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வுகள் தான் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் அவங்கள நான் இன்னைக்கு கூப்பிட்டு பரிசுகள் வழங்கி ஆசிரியர் மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் பாராட்டுகின்ற வகையில் இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னாள் மாணவர் சங்க அமைப்பானது பல்வேறு வளர்ச்சி பணிகளை இந்த பள்ளிக்காக செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த அளவில் அவங்க யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்களோ அவங்களெல்லாம் போய் வீட்டில் போய் தேடி கொண்டு வந்து ஸ்கூலில் போய் கொண்டு வந்து சேர்த்து அவங்கள படிக்க வச்சு இன்றைக்கி இந்த அளவுக்கு மார்க் எடுக்க வைக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய முன்னாள் மாணவர் சங்க அமைப்பினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக என்னோடு நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களும் சரி, நம்முடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் எல்லாரும் வந்து நாங்கள் படித்தாலும் முன்னாள் மாணவராக இருந்தாலும் அடிக்கடி இந்த பள்ளிக்கு நாங்கள் விசிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்காக நீங்கள்லாம் வந்து ஏன் சும்மா இந்த ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னு சொல்லி. நாங்கள் என்ன நினைச்சோம், அப்போ அவங்களுக்காக நாங்கள் சொல்ல வேண்டிய என்ன விஷயம் என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்கிறது என்பது ரொம்ப அரிதாட்டு இருக்குது. கவர்மெண்ட்டை தவிர வேறு யாரும் ப்ரைவேட்டில் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் எங்கள் பள்ளியை பொறுத்தவரையில் முன்னாள் மாணவர் அமைப்பானது வந்து தேடி வந்து அவங்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்கிறாங்கிறது தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பு சரி, பன்னிரெண்டாம் வகுப்பு சரி, முதல் மதிப்பெண் பெறுகின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஐம்பதாயிரம் ரொக்கப்பரிசு தமிழகம் இல்லை, இந்த இந்தியாவிலேயே யாருமே கொடுக்க மாட்டாங்க என்பது தான் போன வாட்டி வந்த நம்முடைய கல்வி அதிகாரிகள்லாம் சொல்லிட்டு போனாங்க. அந்த சாதனையை கூட எங்களுடைய முன்னாள் மாணவர் சங்க அமைப்பானது தொடர்ந்து செய்து கொண்டிருக்குது. இன்னும் பல்வேறு உதவிகளை நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். எப்படி சொல்லுறதுன்னா, உங்களுக்காகவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு உதவி செய்வதை எங்களுடைய எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.